கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் குமரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
முருக பக்தர் மாநாடு அனுதினமும் Madurai யில வந்து சர்ச்சையாக கொண்டே இருக்கிறது. Madurai யை தாண்டி பல்வேறு இடங்கள்ல வந்து முருக பக்தர் மாநாடு தற்போது தேவைதானா? இது ஒரு பாஜக இந்து முன்னணியினுடைய ஒரு அரசியல் மாநாடு. 2026 தேர்தலை மையப்படுத்தி தான் அந்த மாநாடு நடத்துறாங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையும் வந்து கொண்டு இருக்கிறது. இதனொட்டி பார்த்தோம்னா இன்றைய தினம் வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பாக வந்து பார்த்தோம்னா அன்னைக்கு மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது பொதுவாக பாஜக வந்து தன்னுடைய கொள்கையை சொல்லி நேரடியாக அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் அது ஒரு போர்வையை பற்றி கொண்டு இன்னைக்கு முருகபக்த மாநாடு என்ற பெயரிலே வருகிறது. முருக கடவுள் என்ற உடனே என்னன்னா அது தமிழ் மக்களோடு ஒரு வரலாற்று ரீதியாக பிணைக்கப்பட்ட ஒரு கடவுள், தமிழ் கடவுள்னு அறியப்பட்ட ஒரு கடவுள். அந்த கடவுளின் பெயரை சொன்னால் நம்ம ஒரு மக்கள் கூட்டத்தை என்ன பண்ண முடியுமா, திரட்ட முடியுமா அப்படின்னு வந்து இன்னைக்கு முருகபக்த மாநாடுன்னு அவங்க அறிவிச்சிருக்காங்க. ஆனால் உண்மையிலே இவர்களுடைய நோக்கம் என்பதை வந்து திட்டவட்டமாக இந்து முன்னணியினுடைய தலைவரான காளேஸ்வரனாக இருக்கட்டும், அல்லது பாஜகவினுடைய எல்முருகனாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவாக இருக்கட்டும், இவங்க 3 பேர் என்ன சொல்லிட்டாங்க, இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை தெளிவுபடுத்தி விட்டாங்க. இது என்னன்னா தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான ஒரு மாநாடு அப்படின்றத. இன்னும் சொல்லப்போனால் முருகபக்த மாநாடு திமுகவை வந்து ஆட்சியை விட்டு விரட்டுன்ற எல்லை அளவுக்கு பேச தொடங்கியிருக்கிறார். அப்போ இந்த அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரலாறுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து என்னென்னா மக்களை பிளவுபடுத்துறதுக்கு என்னென்ன வாய்ப்புகள் இருக்கோ அந்த வாய்ப்புகளை அவங்க பயன்படுத்தி பிளவுபடுத்தி வாக்குகளை அறுவடை செய்யுன்றது வந்து RSS, Hindu முன்னணி, VHP போன்ற அமைப்புகளுடைய ஒரு செயலுக்தி. ஏன்னா அவங்ககிட்ட என்ன கிடையாதுன்னா வளர்ச்சி திட்டங்கள் பற்றிய எந்த கொள்கையும் கிடையாது. இப்போ வந்து நீட்டு நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி அவங்க தேர்தலை சந்திக்க முடியுமா? தமிழ்நாட்டுக்கு நிதி தரமாட்டோம், கல்வி நிதியை தரமாட்டோம் அப்படின்னு சொல்லி தேர்தலை சந்திக்க முடியுமா? இல்லை தமிழ்நாட்டினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதிகளை குறைப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குகள் கேட்க முடியுமா? இல்லை தேசிய கல்விக் கொள்கையை புகுத்தி கல்வியை வந்து தனியார் மயமாக்குவோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? இல்லை கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிட மாட்டோம் இப்படின்னு சொல்லி தேர்தலை சந்திக்க முடியுமா? ஆக இதெல்லாம் சொல்லி தேர்தலில் சந்திக்க முடியாததால் அவர்கள் என்னன்னா மத உணர்வை, மக்களிடம் இருக்கக்கூடிய கடவுள் பற்று, ஆன்மீக உணர்வை வந்து என்னன்னா ஒரு திரையாக பயன்படுத்தி கொண்டு அவர்கள் வந்து என்னன்னா தங்களுடைய இந்துத்துவ நோக்கங்களை மறைத்து கொண்டு என்னன்னா வராங்க. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அது மட்டும் இல்லை, வெளிப்படையாக இது ஒரு கலவர திட்ட நோக்கத்தோடு நிற்கிறது. அதாவது எப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் அமித்ஷா பேசுகிறார், அவர் வந்து ஒரு பச்சையாக அவர் பொய் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து thiruparankundram மலையை வந்து சிக்கந்தர் மலைன்னு மாத்திர முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு. யாராவது thiruparankundram மலை சிக்கந்தர் மலைன்னு பேர் மாற்றிட்டோம்னு யாராவது சொல்கிறாங்களா? அது இன்று வரை thiruparankundram மலை தான். அங்கே சிக்கந்தரும் இருக்கிறார், thiruparankundram முருகனும் இருக்கிறார்.
Murugan.
அதே போல் மலை மேலே வந்து சமண படுகைகளும் இருக்கிறது. கீழே வந்து கருப்பசாமி கோயிலும் இருக்குது, அம்மன் வழிபாடு, இப்படி பல வழிபாடுகள் அங்கே இருக்குதே ஒழிய அதனுடைய பொது பெயராக என்னதான் இருக்குது, thiruparankundram பெயர் தான் இருக்குது. சிக்கந்தர் என்பது அங்கே இருக்கக்கூடிய மலை மேலே இருக்கக்கூடிய தர்காவை மையப்படுத்தி சிலர் வழக்கத்தில் வந்து சிக்கந்தர் மலைன்னு கூப்பிடுறார்களே ஒழிய திருப்பரங்குன்றத்தினுடைய மலையினுடைய பேரே சிக்கந்தர் மலை அப்படின்னு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக மாத்திட்டதாக அமித்ஷா என்ன சொல்றாரு, பொய் சொல்றார். அது மட்டும் கிடையாது, இந்த சிக்கலை மையப்படுத்தி இந்து முன்னணி பரப்பிய பொய்கள்ல பல பொய்கள்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது திடீர்னு இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு thiruparankundram மலையில என்ன ஒன்று வந்துட்டாங்க, ஆடு கோழி வெட்ட வந்துட்டாங்க. thiruparankundram மலை மேலே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்கால அந்த தர்கா இருக்கிற காலகட்டத்துல இருந்து என்ன நடக்குது, ஆடு கோழி வெட்டி பலியிடுற பண்பாடு இருக்குது. இன்னும் சொல்ல போனா முருகனுக்கே சங்க இலக்கியங்கள்ல வந்து ஆட்டை வெட்டி அது தினைமாவில பிசைந்து பலியிடக்கூடிய சடங்கு தான் அந்த வேலன் வெறியாட்டுன்னு நம்ம சொல்லுவோம். அது திருமுருகாற்றுப்படையில பதிவாகியிருக்கிறது. சங்க இலக்கிய பாடல்கள்ல முருக வழிபாடு என்பது அசைவ உணவோடு ஆட்டுக்கறி உணவோடு தொடர்புடைய ஒரு வழிபாடு தான்ன்றது வந்து தெளிவாயிருக்கு. இப்போ நம்ம ஒன்றும் முருகனுக்கு போய் பலியிடணும்னு நம்ம சொல்லலை. அவங்க சிக்கந்தர் மலையில இங்கிருந்து சமயம் மாறியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, அதாவது மக்கள் ஏற்கனவே பின்பற்றிய மரபை வந்து பிற மதங்களுக்கு போகும்போது அந்த மதங்கள்ல என்ன பண்றாங்க, பின்பற்றுறாங்க. இப்போ நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அழகர் கோவிலில் வந்து என்ன நடக்குது, அழகர் கோவிலில் வந்து 18ஆம் படி கருப்பு சாமிக்கு என்ன நடத்துகிறோம், நம்ம கெடா வெட்டி ஆட்டை அறுத்து தானே என்ன பண்ணுறோம், பூசை பண்ணுறோம். இதே போல் நீங்கள் பாண்டி முனி கோவிலில் என்ன பண்ணுறோம், கெடா வெட்டி பூசை பண்ணுறோம். இது மாதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா பல இடங்களில் சைவ வைணவ தலங்களிலே அதுக்கு பக்கத்தில் வந்து அதாவது பழைய வழிபாட்டு மரபும் நாட்டா குலதெய்வ வழிபாட்டு மரபும் அதோடு சேர்ந்துருக்கு. அந்த இடங்கள்ல வந்து ஆடு கோழி வெட்டி பலியிடக்கூடிய மரபும் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. ஏதோ திருப்ப முருகனுக்கு வந்து வெட்டிட்டதாக ஒரு பொய்யை சொன்னாங்க. அப்புறம் என்ன சொன்னாங்க, வெளிப்படையாக எச்ராஜா அதாவது அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னு வெளிப்படையாக சொன்னார். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, பாபர் மசூதியை எப்படி இடித்தார்களோ அதே போல் வந்து சிக்கந்தர் தர்காவை இடிக்க போகிறோம் அப்படின்றது தான் அவங்களுடைய இலக்கு. இப்போ என்னன்னா, thiruparankundram மலையை வைத்து அரசியல் பண்ண முடியாது. ஏன்னா thiruparankundram மக்கள் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள்லாம் ஒற்றுமையாக இருக்கோம், சில வெளியிலேருந்து வரக்கூடிய சக்திகள் வந்து என்ன பண்ணுறாங்க, வன்முறையை பரப்புறாங்க, எங்களுக்குள்ளே எந்த பாகுபாடு இல்லை, சிக்கந்தர் தர்கா பல ஆண்டுகளாக இருக்குது, அங்கே இந்த வழிபாட்டு முறையும் பல ஆண்டுகளாக இருக்குது, நாங்களே கூட போய் அங்கே போய் என்ன சாப்பிட்டு வந்திருக்கோம், கறி சாப்பிட்டு வந்திருக்கோம்னு எல்லாருமே அந்த ஊடகங்களில் சமூக வலைதளங்களில் பேசுனாங்க.
இந்துக்களை பெரும்பான்மையான ஆடுகள் வெட்டுறோம்.
அப்படி பேசினவங்களை போய் இந்து முன்னணி பாஜக காரங்க மிரட்டினாங்க. இருந்தாலும் இந்த உண்மையை வெளிவர ஆரம்பிச்சிச்சு. அதே போல் thiruparankundram த்தை சேர்ந்த அனைத்து கட்சிகள் பாஜகவை தவிர அதிமுக கூட என்னன்னா, அந்த சிக்கந்தர் மலையில இருக்கக்கூடிய அந்த ஆடுபொலி வெற்ற மரபு வந்து ஒரு தொன்மையான வழிபாட்டு மரபு. அந்த மரபுல யார் என்ன பண்ணக்கூடாது, தலையீடு செய்யக்கூடாது. thiruparankundram வந்து ஒரு அமைதி பூங்காவாக இருக்கணும். இப்போ வெளியிலேருந்து வரக்கூடிய இந்து முன்னணி பாஜக அமைப்புகள் வந்து இதை பிரச்சனையாக்கக்கூடாது அப்படின்னு வந்து என்னன்னா, அனைத்து கட்சிகள் வந்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறார்கள். மதுரை மாவட்ட ஆட்சியர் வெளியிட்ட அறிக்கையிலேயே இந்த சிக்கந்தர் வழிபாட்டில் வந்து கந்தூரி வழிபாடு என்று சொல்லக்கூடிய ஆடுபலி வெற்ற மரபுன்றது வந்து இருக்கிறது என்பதை வந்து ஏற்றுக்கொண்ட ஒரு மரபாகத்தான் நிற்கிறன்றதை வந்து சொல்லிட்டாங்க. அப்போ வந்து thiruparankundram பிரச்சனை வந்து என்னன்னா, இவங்க ஏதாவது வந்து இதை தூண்டி வன்முறையை ஆக்கலாமான்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க. அந்த முயற்சி என்ன ஆகலை, ஆரம்பத்தில் அப்படி போகிற மாதிரி போச்சு. மக்கள் உண்மையெல்லாம் வெளிப்பட்ட உடனே என்ன ஆகி போச்சுன்னா, இவங்களுடைய பொய்கள்லாம் அம்பலமாயிருச்சு. இப்போ வந்து நேரடியாக thiruparankundramனு பேச முடியாமல் என்னன்னா, முருக பக்தர்கள் அப்படின்ற பேரில் வந்தோம்னா ஏதாவது வந்து மத வெறுப்பை தூண்டலாமா, கலவரத்தை தூண்டலாமா இப்படின்ற ஒரு முயற்சியில் அவங்க இறங்கியிருக்காங்கன்னு தான் பார்க்குறோம். அப்படித்தான் இந்த முருக பக்தர்.
தலைப்பு மட்டும் murugan, கீழே வந்து பார்த்தோம்னா முஸ்லிமுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம்.
ஆமாம், உள்ளுக்குள்ள வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா முஸ்லீம் வெறுப்பு, முஸ்லீம் வெறுப்பு மட்டும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய இந்த மாநாடு என்பது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிரான மாநாடுன்னு நம்ம சொல்றோம்.
ஏன்
ஏன் கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கல்வி, சுகாதாரம், சாலை வசதி, தனிநபர் வருமானம், பொருளாதார வளர்ச்சின்னு பல துறைகளில் வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சிக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாம் பின்பற்றக்கூடிய மதச்சார்பற்ற ஜனநாயக சமூக நீதி தான் காரணம். ஏன்னா அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, அதாவது சமூக நீதி என்ன, சமூகத்தில் பின்தங்கிய மக்களையும் உள்ளடக்கிய அவங்க எல்லாரும் மேலே வரணும் அப்படின்றதுக்கான வளர்ச்சி கொள்கையை தமிழ்நாடு பின்பற்றியதுனால தான் இது என்னவாச்சுன்னா, இந்த குறியீட்டு, அதாவது கல்வியில் சுகாதாரத்தில் நம்ம பிற மாநிலங்களை விட வளர்ந்ததுக்கு இது ஒரு அடிப்படையான காரணம். நீங்கள் ஊபி, பீகார் போன்ற மாநிலங்கள் பின்தங்கி போனதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து அரசியலில் மதமும் பிற்போக்குத்தனமும் செல்வாக்கு சேர்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு காரணம். நாம் அதுலேருந்து விடுபட்டு மதம், கடவுள் பற்று இதெல்லாம் தனிநபருடைய உரிமையை ஆக்கி கொண்டு அரசியலில் நம்ம சமூக நீதி, சமநீதி, ஜனநாயகம், மதச்சார்பின்மைன்ற கோட்பாட்டை உயர்த்தி பிடித்ததுனால தான் தமிழ்நாட்டில் இந்த பொருளாதார வளர்ச்சி வளர்ந்துருக்கு. இந்த வளர்ச்சியை எப்படியாவது என்ன பண்ணணும், இல்லாமல் பண்ணணும்.
தடுக்கணும்,
அப்போ இல்லாமல் பண்ணணும்னா என்னன்னா, மக்களை வந்து மக்கள் நலத்திட்டங்களுக்காக சிந்திக்க வைக்கிறது கிடையாது. இப்போ நீங்கள் உண்மையிலே madurai மக்களுக்கு என்ன தேவை? madurai மக்களுக்கு இன்னைக்கு எய்ம்ஸ் ஆரம்பிச்சு 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 10 ஆண்டுகளாக என்ன பண்ணாங்க? எவ்வளோன்னா ஒரு 20 கோடியே என்னமோ தான் மொத்தமே ஒதுக்கியிருக்காங்க. இது வரைக்கும் எய்ம்ஸ் என்ன ஆச்சுன்னு முதல்வர் கூட இப்போ கேள்வி கேட்டார். அதே போல் madurai க்கு என்னன்னா மெட்ரோ திட்டம் வரப்போகுதுன்னு சொன்னாங்க. சென்னைக்கே முதல் 2 திட்டங்களுக்கு போதுமான தொகையை என்ன ஒதுக்கலை, கொடுக்கல.
கொடுக்கல.
அதே போல் தென் மாவட்டங்களுக்கு தேவையான ரயில்வே அந்த பாதைகளுக்கு தேவையான நிதி வந்து என்ன பண்ணல, போதுமான நிதி ஒதுக்கப்படல. பொதுவாக தமிழ்நாட்டுக்கே என்னன்னா ரயில்வே வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவையான நிதி ஒதுக்கப்படாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கல்வி நிதி கேட்டு போராடிக்கிட்டு இருக்கோம். அதாவது நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலம் நல்லா இருக்கணும், அரசு பள்ளி மாணவருடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னா அதுக்கு தர வேண்டிய நிதியை கொடுக்கணும். அதே போல் இந்த கல்வி உரிமை சட்டப்படி தர வேண்டிய நிதியையும் ஒன்றிய அரசு என்ன நம்ம வச்சுக்க தடுத்து வச்சுக்க. நீங்கள் ஒரு அமித்ஷா வந்து பேசுகிறாரு கூட்டத்தில் வந்து பாஜக கூட்டத்தில், தமிழில் பேச முடியலைன்னு எனக்கு வருத்தமாக இருக்குது, தமிழ் வந்து தொன்மையான மொழின்லாம் கதை விடுறாரு. நான் கேட்குறேன், நீங்கள் வந்து தமிழுக்கு செம்மொழி, தமிழ் செம்மொழி, சமஸ்கிருதமும் செம்மொழின்னு வைங்களேன். ஏன்னா இந்த செம்மொழிகளுக்கு தமிழுக்கு எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கீங்க, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளோ கோடி ஒதுக்கியிருக்கீங்க? சமஸ்கிருதத்துக்கு ஒரு 1100 கோடி ஒதுக்கியிருக்கீங்க, தமிழுக்கு வெறும் 21 கோடி ரூபா ஒதுக்கியிருக்கீங்க. சரி, அப்புறம் என்னன்னா சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் எல்லா மொழியும் கிடைச்சதுன்னு அமித்ஷா பேசுகிறார். இப்போ கூட கமல் வந்து தமிழ்லேருந்து தான் கன்னடம் பிறந்தேன்னு பேசுனதை எவ்வளோ பெரிய பிரச்சனை சிக்கலாக்குனாங்களே. அமித்ஷா வந்து வெட்ட வெளிச்சமாக சமஸ்கிருதத்திலேருந்து தான் இந்தியாவினுடைய எல்லா மொழிகளும் தோன்றுச்சுன்னு சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, சமஸ்கிருத ஆரிய பண்பாடு அல்லாத ஒரு ஒரு நகர பண்பாடு தமிழ்நாட்டில் என்ன இருந்திருக்கு, கீழடியில் கிடச்சிருக்கு. கீழடி மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டினுடைய ஆதிச்சநல்லூர் போன்ற பகுதிகளிலையும் என்னன்னா புதிய ஆய்வுகள் தமிழ்நாட்டில் ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன்னமே என்னென்னா இரும்பு பயன்பாட்டு வந்திருக்கு அப்படின்ற ஆய்வுகள்லாம் இப்போ என்னன்னா உலக அளவிலான நிறுவனங்கள் அந்த ஆய்வை ஏற்றுக்கொண்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பழமையான நாகரிகம்ன்றத. அப்போது நீங்கள் உண்மையிலேயே தமிழ் மீதும் தமிழ் மொழி மீதும் உங்களுக்கு அக்கறை இருந்தால் என்ன பண்ணியிருக்கணும், கீழடி அகழாய்வு அறிக்கையை வெளியிடணும்ல. அவர் சொல்றாரு அமைச்சர், தமிழ்நாடு அரசு நாங்கள் கேட்ட சான்றுகள் தான் ஏன் தடுக்க முடியும்? நான் கேட்குறேன், அந்த அகழாய்வு அறிக்கையை எழுதுனது யார்? எழுதுனது யாருன்னா ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை தான். ஏன்னா தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை கிடையாது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் வந்து இந்திய தொல்லியல் துறையினுடைய அலுவலர் தான். அவர் ஒரு அதிக இந்திய தொல்லியல் துறையை சேர்ந்த அலுவலர் தான். அவர் தான் என்ன, அவர் எழுதி கொடுத்த ரிப்போர்ட்டை தான் மாற்ற சொன்னாங்களே ஒழிய தமிழ்நாடு அரசு எழுதி கொடுத்து, ஏன்னா நீங்கள் சொல்லலாம் தமிழ்நாடு அரசு கூட எழுதும்போது வரலாறை கூட குறைய எழுதிட்டாங்க அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். ஆனால் எழுதி கொடுத்ததே ஆர்கியாலஜி சர்வே ஆஃப் இந்தியாவுடைய அலுவலரான அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்த அறிக்கை தான். அப்போ வந்து அவர் கொடுத்த அறிக்கையை வந்து நீங்கள் வந்து மறுக்கிறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? உங்களுடைய நோக்கம் வந்து ஆரிய புராண இதிகாச வரலாற்றை வந்து வரலாறுன்னு காட்டணும். தமிழ் மொழி, கன்னட மொழி, தெலுங்கு மொழி இந்த மாதிரியான பிற சமஸ்கிருத தாக்கம் இல்லாத சுயமாக வளர்ந்த உள்நாட்டு மொழிகள் வந்து என்னன்னா ஒரு மொழிகளே இல்லை அப்படின்னு காட்டணும். ஆனால் பேச்சுக்கு என்ன பேசுறது? தமிழ் மொழியில் என்னால் பேச முடியல, தமிழ் தொன்மையான மொழி, வணக்கம் சொல்றது இங்கே வந்துக்கிட்டு, ஏன்னா இந்த கதையெல்லாம் நம்ம என்ன பார்க்காமல.
இல்லை, இந்த மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் சொன்னாங்க. அந்த நீதிபதி அவர் வந்து இந்த மாநாட்டில் வந்து மத வெறுப்பு, அதாவது குறிப்பாக பார்த்தோம்னா அரசியல் பேசினாங்கன்னா மாநாடை பாதியில நிப்பாட்டலாம்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்காங்கன்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து தற்போது வைரலாகி கொண்டிருக்கிறது. இதை எப்படி சார் பார்க்கலாம்?
இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்தில், இது ஒரு ஆன்மீக மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பாஜகக்காரங்க எப்பயுமே ஒரு ரெட்டை நாக்கு பேர்வழிகள். ரெட்டை நாக்கு பேர்வழிகள் எப்படின்னா அவங்களுக்கு மறைமுக திட்டம் ஒன்று இருக்கும். வெளியில பேசும்போது என்ன பேசுவாங்க, அதாவது நீங்க வந்து thiruparankundram மலை சிக்கல், நாங்கள் சிக்கந்தர் தர்காவை அகற்ற போறேன்னு ஒரு மாநாடு நடத்தினா தமிழ்நாட்டில் யாராவது அந்த மாநாட்டுக்கு என்ன கொடுப்பாங்களா, வருவாங்களா? இது வெளிப்படையாக ஒரு தேவையில்லாத கலவர நோக்கத்திலான ஒரு மாநாடுன்னு புறக்கணிச்சுவாங்க. அதனால என்னன்னா ஆன்மீக மாநாடுன்ற பேரை சொன்னால் எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இவங்களை அப்பாவிகள் போல நம்புவாங்கன்னு இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா ஆன்மீக மாநாடு நீதிமன்றத்தில் சொல்லி நாங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ் போன்ற இதெல்லாம் வந்து படிக்க போகிறோம், அதுக்காக தான் இந்த மாநாடு நடத்துகிறோம், உலக நன்மைக்காக நடத்துகிறாங்களா? சரி, அது போன்ற ஏன்னா அப்போ வந்து அப்படி சொல்கிறாங்க. ஆனால் இவங்க பேசின முந்தைய பேச்சுகள் இவங்களுடைய வரலாறுன்னு ஒன்று இருக்குல்ல, அதாவது பாஜக RSS Hindu முன்னணி போன்ற அமைப்புகளுடைய வரலாறுன்னு ஒன்று இருக்குது, அவங்களுடைய நோக்கம் திட்டம்னு ஒன்று இருக்குது. அவங்க பேச்சை வச்சு நீங்கள் என்ன பண்ண முடியாது, எப்பவுமே நம்பக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்க, thiruparankundram த்தை இன்னொரு அயோத்தியா மாற்றுவோம்னு யார் சொன்னா?
சரி, அதை சொன்னார்.
எச்ராஜா சொன்னாரா இல்லையா? அமித்ஷா வந்து என்ன சொன்னார், thiruparankundram மலையை சிக்கந்தர் மலையா மாற்றுவோம், அதாவது மாற்ற பார்க்குது திமுக. அப்புறம் எல்முருகன் என்ன சொன்னார், இந்த முருக பக்த மாநாடு வந்து திமுக ஆட்சிக்கு என்ன ஒன்று முடிவு கட்டும். முருக பக்த மாநாடு எப்படி திமுக ஆட்சி முடிவு கட்டும்? இன்னும் சொல்லப்போனால் இந்து சமய அறநிலைத்துறையை முத்தமிழ் முருகன் மாநாடுன்னு ஒரு மாநாடை இவங்களுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க, நடத்தி முடிச்சுட்டாங்க.
நேரத்திட்டாங்க
ஏன்னா அப்போ வந்து இது வந்து ஒரு நேரடியான அரசியல் நோக்கம் கொண்ட ஒரு மாநாடு தான். இவங்க பேச்சு எப்பொழுதுமே, ஏன்னா இவங்க வந்து இவங்களுடைய மூலவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்லாமியர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் இந்த நாட்டினுடைய இரண்டாம் தர குடிமக்களாகத்தான் வாழணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு சம உரிமை கிடையாது. நீங்க அரசியல் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, இந்திய குடிமக்களாக இருக்கக்கூடிய எல்லாரும் சட்டப்படி என்னன்னு சொல்லுது, சமம்னு சொல்லுது. ஆனா RSS-னுடைய கோல்வால்கர் என்ன சொல்றாரு, நீங்க உங்களுடைய புனித இடம் மெக்கால இருக்கு, உங்க இது வந்து ஜெருசலம்ல இருக்கு, அதனால வந்து நீங்க வந்து இந்த நாட்டுல வாழலாம், ஆனா என்ன கேட்கக்கூடாது, சம உரிமை கேட்கக்கூடாதுன்னு அவர் எழுதி வச்சிருக்காரு. அப்போ வந்து இவங்க நோக்கம்ன்றது வந்து நமக்கு திட்டவட்டமா, அதாவது மத வெறுப்பின் ஊடாகத்தான் இவர்கள் பல மாநிலங்கள்ல என்ன பண்ணியிருக்காங்க, ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. இதுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு மணிப்பூர். மணிப்பூர்ல என்ன, அந்த ஜோமி மக்களுக்கும் அந்த மெய்டே மக்களுக்கும் எப்படி ஜோமி மக்கள் பழங்குடி மக்கள், மெய்டே வந்து ஒரு சமவெளி மக்கள். என்னன்னா ஜோமிகள் வந்து கிறிஸ்தவர்கள்னு சொல்லியும், இந்த மெய்டே மக்கள் தான் வந்து என்னன்னா ராமனுடைய மனைவி சீதாவுடைய வாரிசுகள்னு ஒரு கதையை என்ன பண்ணாங்க, கட்டினாங்க. இதை நம்பி மெய்டே மக்களுக்கும் ஜோமி மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய கலவரம் இருக்கு. இந்த கலவரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மணிப்பூர் முழுக்க என்ன ஆயிடுச்சு, அங்கே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை நீக்கிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்திட்டாங்க. இன்னும் சொல்ல போனால் வன்முறை முடிந்த பாடு இல்லை. அங்கே வந்து சட்டவிரோத ஆயுத அமைப்பான அரம்பை தெங்கோல் ஒரு ஆயுத அமைப்பு, அது பாஜக RSS பின்புலத்தில் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையிடம் இருந்தெல்லாம் என்னன்னா துப்பாக்கியை பதுங்கிக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. தொடர்ந்து வன்முறைன்றது வந்து ஒரு முடிவில்லாத வன்முறையாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த மாதிரி இவங்க எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி மக்களிடையே இருக்கக்கூடிய பிளவுகளை பெருசுபடுத்தி ஒருத்தர் ஒருத்தர் பகைவராக்கி மோத விட்டு அதில் வந்து அரசியல் அறுவடை செய்வது தான் இவங்களுடைய நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் காஷ்மீர்லேயும் அப்படித்தான் பண்ணாங்க. இப்போ லடாக், காஷ்மீரில் ஒரு பகுதி லடாக் இருக்கு. லடாக்கியர்களுக்கு வந்து என்ன இருக்குன்னா, அவங்களுக்கு வந்து அரசியல் சட்டப்படி பழங்குடி மக்களுக்கான சிறப்புரிமை இருக்கு. அது மட்டும் கிடையாது, லடாக்கியர்களுக்கு காஷ்மீர் சட்டமன்றத்தில் பிரதித்துவ உரிமை இருந்துச்சு. இன்னைக்கு வந்து லடாக்கை வந்து என்னவா மாற்றிட்டாங்கன்னா, சட்டமன்ற உரிமை இல்லாது அவங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆள் இல்லாமலே அதை என்னவா மாற்றிட்டாங்க, அதை வந்து நேரடியாக ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிட்டாங்க. அப்போது நீங்கள் காஷ்மீரை பிளந்தாங்க, மணிப்பூரை பிளந்தாங்க, தமிழ்நாட்டை எப்படியாவது பிளக்கணும். தமிழ்நாட்டை வந்து முதல் 3 ஆப்பிரிக்கன்னு பேசினாங்க, அந்த படம் ஓடலை. ஏன்னா அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்னி மலையில் இதே மாதிரி வந்து கல்வாரி மலையாக மாற்றிட்டாங்க கிறிஸ்தவர்கள்னு சொல்லி ஒரு கலவர முயற்சி எடுத்துப்பட்டாங்க, அதை அம்பலப்பட்டு போனாங்க. அப்புறம் தஞ்சாவூரில் மைக்கேல்பட்டியில் மதமாற்ற நிகழ்வு நடந்துச்சு. அவங்களுக்கு சார்பான ஒரு நீதிபதியை வச்சே என்ன பண்ணுவாங்கன்னா தீர்ப்பெல்லாம் வாங்கினாங்க. அதுவும் வந்து அந்த ஒன்றிய அரசினுடைய புலனாய்வு அமைப்பில் விசாரித்து இதில் மதமாற்ற நிகழ்வுலாம் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க, உறுதிப்படுத்திட்டாங்க. இப்போ thiruparankundram இதை வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. அப்போ உங்களுடைய நோக்கம் எல்லாம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மதப்பிளவுகளை ஏற்படுத்தி மக்கள் ஒற்றுமையை சீர்குலைக்கணும், மக்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் மேலே இவங்களுக்கு, ஏன்னா இவங்களுக்கு வந்து மக்கள் வாழ்க்கை நலன் மேம்படணும், அவங்க கல்வி, வேலை வாய்ப்பு, சுகாதார வசதிகள் பெறன்ற கொள்கையெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. இவங்களுடைய நோக்கம்லாம் அம்பானி அதானிக்கு என்ன பண்ணுறது, சேவை செய்கிறது. அப்போ இவங்களுக்கு மக்களை பற்றி கவலை இல்லை. ஆனால் மக்களை சிந்திக்க விடாமல் தடுப்பதற்கு இந்த மாதிரியான பிற மத வெறுப்பை தூண்டி விட்டோம்னா அது வந்து என்னன்னா ஒரு குறிப்பிட்ட பிரிவினரை அப்படி என்ன பண்ணிடலாம்னா அணி திரட்டிக்கிறலாம் அப்படின்றத அவங்களுடைய நம்பிக்கை. அதற்கான பொய்களை அவர்கள் வேகமாக பரப்புவார்கள். உண்மையை கூட பொய்யா மாற்றுறதும் பொய்யை கூட உண்மையாக மாற்றுற அளவுக்கு அவங்க கிட்ட என்ன இருக்குது, ஒரு வலுவான சோசியல் மீடியா கட்டமைப்பு இருக்குது. அந்த கட்டமைப்பும் பணபலமும் இதெல்லாம் இருக்கிறதுனால பொய் செய்திகளை அவங்க ரெண்டாவது ஊடகங்களும் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. பொய் செய்திகளை நம்ப வைத்து மக்களை வந்து மடைமாற்றுவதற்கு அவங்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இந்த மாநாடு என்பது முழுக்க முழுக்க தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு எதிரான மாநாடு. நீதிபதிகள் வந்து என்னன்னா அரசியல் சட்டத்தில் அதாவது அவரவர் மதத்தை பின்பற்றுவதற்கு உரிமை இருக்கே ஒழிய பிற மத வெறுப்பை தூண்டுவதற்கு என்ன இல்லை,
இல்ல, உரிமை இல்லை.
அப்படியான உரிமை யாருக்கு இல்லை. அதனால நீதிபதிகள் இதை சுட்டி காட்டியிருக்கிறார்கள். மத வெறுப்பை தூண்டுகிற மாதிரி நீங்கள் எங்கேயாவது பேசுனீங்கன்னா எப்போ வேணாலும் மாநாட்டை என்ன பண்ணலாம், நிறுத்தலாம், அதுக்கு உரிய கட்டுப்பாடுகளை நிபந்தனைகளை விதிக்கலாம்ன்றதையும் தீர்ப்புல உள்ளடக்கமாக கொடுத்திருக்கிறார்கள்.
நிறுத்தலாம்.
ஆனால் இந்த நிபந்தனைகள்லாம் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க கடைபிடித்ததாக வரலாறே கிடையாது. அதனால் நாம் இந்த மாநாட்டை தமிழ்நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்கு, தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைக்கு எதிரான மாநாடு என்பதால் இது வந்து முருக பக்தருடைய மாநாடுன்ற பொய் நம்பிடக்கூடாது மக்கள். இவங்க வந்து முருகனை பயன்படுத்திக்கிட்டு முருகனை ஒரு கேடயமாக வைத்துக்கொண்டு திடீர்னு தமிழ் கடவுள் முருகன் மேலே அவங்களுக்கு அக்கறை வந்த மாதிரி ஒரு நாடக ஒரு வேடத்தை தரித்து இவர்கள் வருகிறார்கள். அதனால் இந்த வேடத்தை தமிழ் மக்கள் நம்ப தயாராக இல்லை. இவர்களை வந்து புறக்கணிப்பார்கள். இவருடைய நோக்கமும் நம்பிக்கையும் என்ன ஆகாது, தமிழ்நாட்டில் வெற்றி பெறப் போவதில்லை என்பதை இந்த நேரத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும்.
நன்றி சார்.
நன்றி.